சில வழக்குகளில் நீதிமன்றங்கள் வழங்கும் தீர்ப்புகள் சுவாரஸ்யமாகவும் ஆச்சரியமாகவும் இருக்கும். இதுபோன்ற வழக்குகளைப் பற்றி நாம் அடிக்கடி கேள்விப்படுவது வழக்கம். அப்படியான ஒரு சம்பவம் பற்றி காணலாம். ஒரு நபர் ஒரு பள்ளியில் திருடச் சென்றார். திருடும்போது கட்டிடத்திலிருந்து தவறி விழுந்து படுகாயமடைந்தார். அதனையடுத்து அந்த திருடன் பள்ளிக்கு எதிராக நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். நீதிமன்றம் திருடனுக்கு சாதகமாக தீர்ப்பளித்தது. பள்ளி நிர்வாகம் அவருக்கு இழப்பீடு வழங்க உத்தரவிடப்பட்டது. இந்த சம்பவம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்திரண்டாம் ஆண்டு கலிபோர்னியாவில் நடைபெற்றது. அங்குள்ள ஒரு பள்ளிக்குள் நுழைந்து சில விளக்குகளை திருடிய ரிக் போடின் என்ற பதினெட்டு வயது இளைஞன் கட்டிடத்தின் மேல் ஏறும்போது தவறு செய்து சுமார் இருபத்தேழு அடி உயரத்தில் விழுந்தான். இந்த சம்பவத்தில் அவன் பலத்த காயமடைந்தான். வர்ணம் பூசப்பட்ட ஸ்கைலைட் காரணமாகத்தான் விழுந்ததாக கூறி நீதிமன்றம் சென்றான். ஸ்கைலைட் விஷயத்தில் பள்ளி நிர்வாகம் அலட்சியமாக இருந்தது என்று அவன் வாதிட்டான். இந்த நேரத்தில் அமெரிக்காவில் உள்ள மற்றொரு பள்ளியில் ஸ்கைலைட்டிலிருந்து விழுந்து ஒருவர் இறந்த சம்பவம் நிகழ்ந்தது. இதனால் பாதிக்கப்பட்டவரின் கூற்றை நீதிமன்றம் உறுதி செய்து ரிக் போடினுக்கு ஒவ்வொரு மாதமும் ஒன்று புள்ளி ஐந்து லட்சம் ரூபாய் சம்பளம் வழங்க பள்ளி நிர்வாகத்திற்கு உத்தரவிட்டது குறிப்பிடத்தக்கது.